நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் Jersey யில் ஒரு கைக்கறவை மாடுங்க. மாடு ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. கன்றோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிடாரி கண்ணோட விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு கன்று எந்த ஊரில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட தற்சமயம் கறவை எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். மாடு இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பல் வந்து கடைப்பல்லுங்க. கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. கண் கிடாரி கண்ணோட இருக்குது. கண்ணு போட்டு 3.5 மாதம் பக்கம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சின ஊசி வச்சாச்சு. சின ஊசி வச்சு 30 நாட்கள் ஆகுது. பட் உறுதி செய்யப்படவில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தற்சமயம் எவ்வளோ கறவை கறந்துட்டு இருக்குதுன்னா ஒரு 6 லிட்டரு கறவை கறந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. 3.5 மாதம் ஆயிடுச்சு கண்ணு போட்டு, கிடாரி கண்ணோட இருக்குது. 6 லிட்டரு கறவை கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி கரூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. கரூர் மாவட்டம் வாங்கல் என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மடிக்கூச்சம் கிடையாது. கறவைக்கு காலணைக்கு தேவை கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாடு வாங்கி பயனடையலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி டிரான்ஸ்போர்ட் வசதியும் உண்டு. நல்ல குவாலிட்டியான மாடு தான். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.